குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் செயல்கூடும் என்னானை என்னம்பலத்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. மீனராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் சில நல்ல குணங்களும் இவர்களுடைய பலம் பலகீனங்களும் இரண்ட பக்கங்களும், அது மட்டும் இல்லாமல் வாழ்வில் இவர்கள் எதை தவிர்க்க வேண்டும், வெற்றி பெறுவதற்கும் அதிர்ஷ்டம் அடைவதற்கும் உள்ள நல்ல விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பார்த்து மகிழுங்கள். வாங்க, பொதுவாக மீன ராசியில் புகழ் பெற்றவர்கள் எடுத்தால் காமதேனு படம், அதுபோல் சனி பகவான், அதே போல் ஸ்ரீ ராகவேந்திரர், அதே போல் காமதேனு படம், இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க. இது மாதிரி புகழ் பெற்றவர்கள் வரிசையில் நீங்களும் ஒருவர். பனிரெண்டு ராசிகளில் பனிரெண்டாவது ராசி மீனம். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மீன ராசிக்காரர்கள். தி து ஓ ஸ்ரீ தே தோ சு என்ற எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்டவர்களும் மீனராசி குணாதிசயம் கொண்டவர்கள். மீனராசிக்காரர்கள் சமூகத்தில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்து கொண்டு வாழ்பவராக இருப்பார்கள். எதிரிகள் அற்று வாழ நினைப்பவர்கள். எதிலும் பெருசாக பற்று இருக்காது. தாம் உண்டு தாம் வேலை உண்டு என்று இருப்பார்கள். தேசபக்தி, தெய்வ பக்தி மிகுந்தவர்கள். தனக்கு இன்னல் செய்தவர்களுக்கும் நமக்கு இன்னா செய்யாத நினைக்கவருக்கும் நல்ல உள்ளம் படைத்தவர்கள். மீன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஆண்கள் பொறுத்தளவிலே வெளிப்படை குணம் உங்கள்கிட்ட உண்டு. எளிதில் அணுகக்கூடியவர்களாக இருப்பார்கள். நாகரிகமானவராக இருப்பார்கள். மொத்தத்தில் ஒரு ஒரு பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். மீனை போல அவர்களும் ஆழமான தண்ணீரில் நீந்தக்கூடிய விருப்பமுடையவர்கள். கொஞ்சம் மர்மமானவர்கள் தான், தனிமை விரும்பிகள் தான், மிகவும் இரக்க சுபாவம் உள்ளவராக இருப்பாங்க. அதனால் வாழ்க்கையில் பொறுத்தளவில் எல்லா விதமான நற்குணங்களும் உண்டு. ஒரு விஷயத்தை கேட்டால் உடனே சொல்லுவாங்க. அதனால் ஒரு தியாகத்தை செய்ய இவர்கள் தயங்க மாட்டார்கள். மீனராசி குறியீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நேர் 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 எதிர் திசையில் ரெண்டு மீன்கள் நீந்தி கொண்டிருப்பதை நாம் படத்தில் பார்க்கலாம். அதுபோல தான் மீன் ராசியின் ஆணின் மனநிலையும் இருக்கும். அதற்காக இவர்களை குழப்பவாதிகள்னு சொல்ல முடியாது.
மர்மமான நடவடிக்கையை அல்லது கனவு கண்ட உயரத்தை அவர்கள் எட்டி பிடிப்பதை அந்த குறியீடு காட்டுது. பொதுவாக கனவு காணும் நபரான மீனராசி ஆண்களுக்கு கனவை காட்டிலும் நிஜமான வேறு எதுவுமே இல்லை. நட்புக்கு பொருத்தமானவர்கள். இவர்களது நண்பர்களின் உணர்வுகளை அக்கறையோடு ஒரு பேச்சா சொன்னாங்கன்னா காது கொடுத்து கேட்பாங்க. மீனராசி ஆண்கள்கிட்ட ஒரு குணாதிசயம் உண்டு. கூட்டத்தில் அவர்கள் இருக்கும்போது தனித்து தெரிய மாட்டாங்க. கூர்ந்து கவனித்தால்தான் அவர்கள் மீனராசிக்காரர்கள்னு கண்டுபிடிக்க முடியும். தனக்கென்று ஒரு கொள்கை வைத்திருப்பார்கள். நட்போடு பழகுவார்கள். உரையாடலின் போதெல்லாம் வெளிப்படும் சில உணர்ச்சி வெளிப்பாடுகள், அவங்க சின்ன சின்ன கமாண்டுகள், ரொம்ப காமெடி சென்ஸ் உள்ளவர்கள். இவங்க எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, ஆர்வமாக இருப்பாங்க. தேவையில்லாமல் அறிவுரை வழங்குவது போன்ற இவர்களது குணநலன்கள் மீனராசிக்காரர்கள் என காட்டி கொடுத்தோம். இந்த எல்லா வெளிப்பாடுகளுக்கும் ஒரு நேர்த்தி இருக்கும். முரட்டுத்தனம் இருக்காது. வெளிப்படையானவர்கள். உரத்த குரலில் பேச மாட்டார்கள், ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க. தங்களை சுற்றிலும் சுற்றி இருக்கும் ஒவ்வொருவருக்கும் உதவ வேண்டும் என்கிற விருப்பம் உண்டவர்கள். உதவி செயல்பாடாகவோ வாய்மொழி ஏதானும் அறிவுரையாகவே இருக்கும். சுருக்கமானால் ஓடிப்போய் உதவக்கூடியவர்கள். அதனால் இவர்களுடைய நகைச்சுவை உணர்வு பல நேரங்களில் சாதாரண நிலைந்து உயர்ந்த நிலைக்கு போகும். அடுக்கு மொழியில் பேசுவார்கள். கேலி கிண்டல் பரிகாசம் பண்ணுவார்கள். அதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க தோற்றத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பலரே இவர்கள் கேலி கிண்டல் பேசி பலரை காயப்படுத்திடுவாங்க. இது இவங்கள்ட்ட இரண்டு பக்கம். கேலி கிண்டல் பரிகாசம் பண்ணுறது, கிண்டல் அடிக்கிறது, ஆமாம், அதெல்லாம் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு மைனஸ். நெற்றியை சுருக்கி எதையாவது யோசித்து கொண்டே இருப்பார்கள். ஒரு ஃபார்மாலிட்டியாக இருக்க மாட்டாங்க. அலுவலகத்திற்கு வந்தால் கூட ஜீன்ஸ் டீ ஷர்ட் போட்டு கொண்டு தான் போவாங்க. மீனராசியில் இருக்கக்கூடிய ஒரு அறுபது பர்சன்ட் உள்ளவர்களுக்கு உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல தழும்பு இருக்கும். முரட்டுத்தனம் அவர்களது இயல்பிலே இருக்காது. சில பேர் பே ரொம்ப கனிவாக இருப்பாங்க. அதனால் அடுத்து பெரிய லட்சியவாதி மீனராசி ஆண்கள் தான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து பெரிய லட்சியம் மீன மீனத்துக்கு உண்டு. அதனால் சில நேரங்களில் இவர்களது மறதி ஒரு தடையாக இருக்கும். அதனால் இவங்கள்ட்ட மறதி வந்துடும். சின்ன சின்ன சம்பவங்களுக்கு கூட மன சஞ்சலப்படும். நண்பர்களுக்கு உதவி செய்வது போன்ற சிறு செயல்கள் அவர்களது லட்சிய பாதையிலிருந்து கொஞ்சம் விலகச் செய்யலாம். அது அவர்களுடைய மைனஸ்.
அதே போல் இவங்க தங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கு திடப்படுத்தி கொள்ளணும். இல்லாவிட்டால் லட்சியம் வெறும் எண்ணமாகவே போயிடும். பல இதை திட்டம் போடுவாங்க, எனக்கு எதுவுமே நடக்காது. சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு பொறாமையும் இருக்காது. சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய மீனராசி ஆண் பெண்கள் தன்னை சுற்றியுள்ளவர்கள் தன்னுடைய சிறப்பை அருமை பெருமைகளை மதிக்க வேண்டும் என்று விரும்புவாங்க. அதே போல் தனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்கள்ட்ட ஒரு வார்த்தை ரொம்ப வித்தியாசமாக வந்து அவங்க காயப்படுத்தினால் அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க. இவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் கேஷுவலாக இருக்கும். பார்க்குறதுக்கு கண்ணியமாகவும் க மரியாதையோடு நடந்துக்குவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையை பற்றிய அணுகுமுறையில் இவங்க பெரிய அளவு பல சிக்கலான வாழ்க்கை முறைகளை சந்தித்திருக்கிறார்கள். அதாவது பலதரப்பட்ட ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக வந்து வரணும் செய்யணும்னு நினைப்பாங்க. அங்கே வந்த உடனே வேகமாக முடிச்சுட்டு திரும்பிடுவாங்க. சும்மா இல்லாத விஷயத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தங்கியிருந்து யோசிப்பாங்க. அதனால் இவங்களை வந்து எப்படி புரிந்து கொள்வது என்பது புரியாத காரியம். பெரும்பாலும் குறை சொல்ல மாட்டார்கள். எல்லாருடையும் யதார்த்தமாக சகஜமாக பழகுவாங்க, பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அவசரப்பட்டு யாரை பற்றி ஒரு கருத்து சொல்கிற பழக்கம் இவங்கள்ட்ட கிடையாது. சந்தேகம் பொறாமை இருக்கா என்றால் ஒரு மெல்லிய கோடு தான் இருக்கும். அதனால் அவ்வளோ சீக்கிரத்தில் யாரை பற்றியும் இவர்கள் சந்தேக கிடையாது. ஒரு செயலை பற்றியும் சந்தேகப்பட மாட்டாங்க, நம்புவாங்க. பொறாமை இல்லாத மனிதர்களே இல்லை. அந்த உணர்வு எவ்வளவு அதிகம் இருக்கிறது என்று பார்த்தால் மீனராசி ஆண்களை பொறுத்தவரையில் பொறாமை உணர்ச்சி மிக குறைவு தான். எப்போதாவது ஒரு பொறாமை என்ன வருது அப்படின்னா அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. நாணயமின்மை, நம்பிக்கை மோசம். இவங்ககிட்ட அது நடந்துச்சுன்னா இவங்களால ஜீரணிக்கவே முடியாது. யாராவது நாணய மோசடி பண்ணால், நம்பிக்கை மோசம் பண்ணால், அதனால் இவங்க மோ இவங்க எப்போவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. உங்கள் பார்ட்னர் இவங்களை காயப்படுத்தினா கூட கோவப்பட்டு கத்துவாங்க. சில நேரத்தில் வருந்துக்கிட்டே இருப்பாங்க. கஷ்டமான சூழல் மீனராசிக்கு இருக்கும். அந்த அது ஒரு அந்த கஷ்டமான சூழலிலிருந்து சீக்கிரமே வெளியே வருவாங்க. கடினமான பாதையை கூட அவர்கள் செப்பனிட்டுக் கொள்வார்கள். எல்லாரும் விட்டுட்டு வந்த வேறு வேலையை எடுத்து செஞ்சு வெற்றி பெறுவாங்க. அதுபோல் முள் படுக்கையாகவும் இருக்கும் வாழ்க்கையில், அதே போல் ரோஜா படுக்கையாகவும் மாற்றுவாங்க. கடினமான உழைப்பாளி போராட்டத்திற்கு பிறகு வெற்றி பெறுவார்கள்.
தனக்கு ஒரு வெற்றி வந்துட்டால் அது வெளிச்சம் போட்டு காட்ட மாட்டாங்க. சின்ன குழந்தை மாதிரி குடும்பத்தினர் மட்டும் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்வார்கள். விருந்தோம்பலி இவங்களை மிஞ்சுறதுக்கு ஆள் கிடையாது. இக்கட்டான சூழ்நிலையை கூட எப்படியும் சமாளிச்சிருவாங்க. இவங்க பலகீனம், எல்லாரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று விரும்புவாங்க. ஒவ்வொருவருக்காக ஒவ்வொரு வேலை என பல வேலைகளை ஒப்புக்கொள்வார்கள். பிறருக்காக வேலை செய்து ஒரு கட்டத்தில் நாம் முட்டாள்தனமாக வேலை செய்து கொண்டிருக்கிறோமே என்று தாங்களே நினைக்கும்படி நடந்துக்குவாங்க. இது அவங்கள்ட்ட பலகீனம். அதனால் இவர்கள் பொறுத்தளவில் இவங்களுடைய பலகீனம் எதையும் முன்கூட்டியே அனுமானிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் இருந்தாலும் அவர்களை முட்டாளாக்கி விடுவார்கள். யாராவது கண்ணீர் விட்டு அழுது விட்டால் போதும், அவர்களை உணர்ச்சி வசப்பட்டு முட்டாளாகி விடுவார்கள். மீனராசி ஆண்கள் வெளிப்படையாக பார்ப்பதற்கு கேஷுவலாக தான் இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள் ஒரு பாதுகாப்பற்ற தன்மை அவங்ககிட்ட உண்டு. பயமும் ஒரு பதற்றமும் இருக்கும். அதனால் பிறரை சந்தேக கண் கொண்டு பார்ப்பார்கள். மற்றொரு விஷயம் என்னன்னா, இவங்க சொல்கிறது மலுப்பல் பதில்கள். எந்த ஒரு கேள்விக்கும் ஆம் அல்லது இல்லை என நேரடியாக பதிலே இவங்களிடம் வாங்கிவிடவே முடியாது. மீனராசியில் அவங்களுடைய பலவீனமான அம்சம் அதுதான். அவங்களுக்கே உரியான கேலி பேச்சு சில சமயங்களில் எரிச்சல் ஊட்டும். எந்த இடம்னு பார்க்காம அவங்க அந்த கேலி கிண்டலை பேசி அவங்க தங்களை கேவல மற்றவங்க மத்தியில் ரொம்ப ஒரு சீப்பானவர்களாக நடந்து கொள்வது, அதை அவர்கள் தவிர்க்கணும். பூரட்டாதி நட்சத்திரம் ஆண் சிங்கம், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். வன்னி மரம், தேவதாரு மரம் அவர்கள் வாழ்க்கையில் வாழ்க்கையில் அவர்களை உச்சி கொண்டு போகும். இவர்கள் தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இலந்தை மரத்தை சாப்பிடக்கூடாது, இலந்தை மரம் பூங்காவுக்கு போகக்கூடாது, நெல்லிக்காயை அனுபவிக்கக்கூடாது, மரக்கடை பக்கம் போகக்கூடாது, கப்பல் பிரயாணம் தவிர்க்கணும், ராமேஸ்வரம் போவதை தவிர்க்கணும், சாக்கடை, குதிரையின் லாடம், மிதியடி, வாழை, இந்த மாதிரி சப்ஜெக்ட் வர்றது அளவுக்கு அதிகமாக இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அன்னாச்சி பழம், அக்னி மூல வீட்டில் சமையலறை, ஹோட்டல், லக்ஷ்மி, காமதேனு, திருப்பதி பாலாஜி, கருவேப்பிலை, பத்மாவதி தாயார், காஞ்சி வரதராஜ பெருமாள், அத்திவரதர், அதிதேவதை குபேர கடவுள், குபேரன் படத்தை வச்சு வணங்க வணங்க வாழ்க்கையில் சிறப்பாக இவர்கள் இருக்கலாம். அதே போல் இந்த ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனுவினுடைய படம் ரொம்ப சிறப்பு. பசுவும் கன்றுக்கும் உணவு கொடுத்து வந்தால், பசுமாட்டுக்கு பண்ணால் ஒரு க ஒரு எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தால் பசுமாடு கன்றும் பசும் கட்டியிருக்கிற இடத்துக்கு போய் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அங்கே உட்காந்து இருந்துட்டு போனால் வெற்றி உண்டாகும். வேம்பு விருட்சத்துக்கு நீர் ஊற்றி வளர்த்து வந்தால் நன்மை உண்டாகும். வாழ்க்கையில் இவங்க தவிர்க்க வேண்டியது முந்திரி, பேரீச்சை, பெரிய காடு பக்கம் போவது, கத்திரிக்கோள் யூஸ் பண்ணுவது, தொப்பி அணிவது, மரத்தின் உச்சிக்கு செல்வது, நெருப்பு பக்கம் இருக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கணும். அதே போல் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது வல்லூறு, இலுப்பை, வெண்காந்தல் மலர், இலந்தை, நெல்லிக்காய், கொய்யா, வாழை மரம், சமயபுரம் மாரியம்மன் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில், கோயம்புத்தூர் இருக்கிற கோணியம்மன் கோயில், இதுக்கெல்லாம் இவங்க போக போக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். அடுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் பூஷா என்கிற ஒரு தேவதையை வணங்கலாம். பெண் யானைக்கு உணவு கொடுத்தல், யானையினுடைய லத்தியை கொண்டு வந்து வைத்தல், யானையை ப படத்தை வைத்து வணங்குதல், இலுப்பை மரம் எங்கு உள்ளதோ அந்த மரத்து அடியில் சென்று நவதானியங்களை ஊற வைத்த நீரை ஊற்றுதல், மஞ்சள் நீர் ஊற்றுதல், இதெல்லாம் இறந்த கால கர்மா தீரும். பறவைகளில் வல்லூறு படம் வீட்டில் மாட்டலாம். குதிரையின் முகத்தை மாட்டி வைக்கலாம். இவர்களுக்கு அதிதேவதையே சனீஸ்வர பகவான். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். எள்ளு தீபம் ஏற்றக்கூடாது. இவர்கள் தவிர்க்க வேண்டியது அடுப்பு, நெல்லிக்காய், நாவல் பழம், வாழைப்பழம், சூதாட்டம் பண்ணுற இடங்கள் இருக்கக்கூடாது. கண்ணாடி அதிகம் பார்க்கக்கூடாது. ஐஸ்கிரீம், தேர் இது போன்ற இடங்களை தவிர்க்கணும். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது முந்திரி பழம், பேரிச்சை, காடுகள், தேங்காய், குதிரை, அன்னாச்சி பழம், ஒரு ஊரின் தலைநகரம், குடையை வைத்து கொள்ளலாம். சூரிய ஒளி தியானம், திருச்செங்கோடில் இருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் கோயில், அனந்த பத்மநாப சுவாமி கோயில், பேலூர் தாந்தோன்றீஸ்வரர் கோவில், இதெல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் சுலபமான வெற்றிகளை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை பகிர்ந்திருக்கிறேன். பார்த்து கேட்டு மகிழுங்கள். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.